பொதுவாக மீன்கள் எல்லாமே தண்ணியில் வாழக்கூடியது. தண்ணி இல்லைன்னா மீன்களால் வாழ முடியாது. ஆனால் ஒரு வகையான குறிப்பிட்ட மீன்கள் மட்டும் நிலத்தில் வாழக்கூடியது. இன்னும் சொல்லணும்னா இந்த வகையான மீன்கள் பாலைவனத்தில் வாழக்கூடிய மீன்கள். பாலைவனத்தில் தண்ணி இல்லைன்னா மனிதர்கள் வாழ்கிறதே ரொம்ப ரொம்ப கஷ்டம். இப்படி இருக்கிற நேரத்தில் தண்ணிக்குள்ளேயே வாழக்கூடிய மீன் தண்ணியே இல்லாமல் பாலைவனத்தில் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நகர்ந்து போகும். பாலைவனங்களில் அங்கங்கே நீர்த்தேக்கங்கள் இருக்கும். இந்த மாதிரியான நீர்த்தேக்கங்களில் வாழக்கூடிய மீன்கள் தான் ஆர்மர் ஃபிஷ்ன்னு சொல்லக்கூடிய இந்த வகையான மீன்கள். இந்த மீன்கள் ஒரு நீர்நிலையில தண்ணி வத்துனதுக்கு அப்புறம் அடுத்த நீர்நிலையை நோக்கி தானே நகர்ந்து போகும். அப்படி போகும் பொழுது தன்னோட வயித்தை நகர்த்தி அதோட உடம்ப முன்னுக்கு தள்ளி போகுது. இப்படி அந்த மீன்கள் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போகும் பொழுது அதோட உடம்பு வறட்சியால பாதிக்கப்படும். அதோட உடம்ப வறட்சியிலிருந்து பாதுகாத்துக்கிறதுக்காக மியூக்கஸ்ன்ற ஒரு திரவம் அதோட உடம்புல சுரக்குது. இந்த மியூக்கஸ் திரவத்தோட வேலை காத்துல உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சிருது. இந்த மியூக்கஸ் திரவம் காத்துல உள்ள ஈரப்பதத்தை உறிஞ்சுறதால இந்த மீனோட உடம்பு எப்போதும் குளிர்ச்சியான தன்மையோடவே இருக்கும். இந்த மீனோட உடம்புல வெயில் படும் பொழுது இந்த மியூக்கஸ் நீராவியை வெளியிடுது. இந்த வகையான மீன்களை முதல் முதல்ல பிரேசில்ல உள்ள லென்கோசிஸ்ன்ற பாலைவனத்துல தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. லென்கோசிஸ்ன்ற பாலைவனத்துல ஒரு உயிரினம் ஊர்ந்து போனதுக்கான தடயத்தை ரெண்டு மீனவர்கள் பார்த்திருக்காங்க. அவங்க சுத்தி முத்தி பார்க்கும் பொழுது எந்த வகையான உயிரினமும் இருந்ததுக்கான அறிகுறி இல்லை. ஆனா அவங்க மீன் பிடிக்கிறப்ப தான் அந்த தடயம் யாரோடதுன்றதை கண்டுபிடிக்க முடிஞ்சது.